அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, municipal administration and water supply department, அதாவது tamil nadu நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையிலேருந்து வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுக்கான தேர்வுகள் நடந்து முடிந்து டென்டேட்டிவ் ஆன்சரும் வந்து கொடுத்தாச்சு, ரைட்டா? இப்போ தேர்வு எழுதிய நண்பர்கள் வந்து ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு vacancy வந்து மீண்டும் வந்து ரிவைஸ் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஹாப்பியான செய்தின்னு சொல்லலாம். ஏன்னா ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு vacancy increase ஆகுது அப்படின்னா இன்னும் நமக்கு வந்து நிறைய நண்பர்களுக்கு வந்து job கிடைப்பதற்கும் கொஞ்சம் கட் ஆஃப் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, ரைட்டா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பத்திரிகை செய்தியில் பார்த்தீங்க அப்படின்னா 111 vacancy வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதாக பத்திரிகை செய்தியில் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும் பொழுது கொஞ்சம் கம்மியாக கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் ரிவைஸ் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ மீண்டும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா 2566 vacancy பக்கம் வந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நமக்கு வந்து 2455 vacancy இருந்தது. இப்போ இந்த 111 ஆட் பண்ணும்போது 2566 vacancy இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது ஒரு ஹாப்பியான செய்தியாக இருக்கும். ஸோ result கொடுக்காததுக்கு முன்னாடி vacancy இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இன்னும் ஒரு 111 பேருக்கு வந்து கூடுதலாக வந்து செலெக்ஷன் ஆக போகிறாங்க அப்படின்றது நமக்கு ஒரு சந்தோஷமான செய்தியாக இருக்கும், ரைட்டா? ஸோ அதெல்லாம் இருக்கட்டும் சார், எப்போ சார் result கொடுப்பாங்க அந்த மாதிரி நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ நமக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா இன்னொரு வித்தின் 10 டேஸில் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சில நண்பர்கள் வந்து ஆகஸ்ட் 15க்கு அப்புறம் கண்டிப்பாக result கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வித்தின் இன்னொரு 10 டேஸில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கான ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த vacancy ரிவைஸ் பண்ணதை கூட பார்த்தீங்கன்னா சம்டைம் நம்ம டிஎன்பிஎஸ்சி கூட பார்த்தீங்கன்னா result கொடுப்பதுக்கு முன்னாடி இது மாதிரி vacancy ரிவைஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ரிவைஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் 1 or 2 டேஸில் result கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ vacancy increase பண்ணி ரிவைஸ் பண்ணி கொடுத்துருக்கிறதுனால இதுக்கான result பார்த்தீங்கன்னா விரைவில் நமக்கு வந்து பப்ளிஷ் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ வெயிட் பண்ணதை வெயிட் பண்ணிட்டீங்க, இன்னொரு 1 வீக் அல்லது 10 டேஸில் கண்டிப்பாக result வந்துடும் நம்புகிறோம். இந்த செய்தியை உங்களுக்கு ஷேர் பண்ணதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். வீடியோ புதுசாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேற்கொண்டு இந்த தேர்வு சம்பந்தமான சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.